கம்பிர குரலுடன் வானத்தில் திடீரென தோன்றிய விஜயகாந்த், யாருமே நம்ப முடியாத அதிசய நிகழ்வு. நடிகர் விஜயகாந்த் மறைந்து ஒரு மாதமாகியும் மக்கள் இன்னும் கேப்டனை தவற விட்டு விட்டோமே என்கிற சோகத்திலிருந்து மீண்டு வர முடியாமல் தவித்து வருகிறார்கள். அதே நேரத்தில் கேப்டன் போன்ற ஒரு நல்ல மனிதன் அரசியலில் என்ட்ரி கொடுத்து உச்சத்தில் இருந்த காலத்தில் அவருக்கு வாக்களித்து முதல்வராக்க அரியணையில் அமர்த்த தவறிவிட்டோமே என்கிற குற்ற உணர்வும் தமிழக மக்கள் மத்தியில் கேப்டன் மறைந்த பின்பு பார்க்க முடிகிறது. விஜயகாந்த் மக்களுக்காகவே வாழ்ந்தார், மக்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார், மக்களுக்காகவே வாழ்வார் என அவர் பேசியது போன்றே மறைந்தும் அவர் மக்களுக்கு செய்த பல உதவிகளால் மக்களுக்காகவே இன்னும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார் என்றே சொல்லலாம். விஜயகாந்த் கடவுளாக இந்த உலகில் அவதரித்து தன்னை நாடி வரும் மக்களின் குறை தீர்த்து இன்றும் மறைந்தாலும் கடவுளாகவே மக்கள் மனதில் இருந்து வருகிறார். இந்த நிலையில் விஜயகாந்த் மறைந்தாலும் கடவுளாகவே மக்களுக்கு அருள் புரிவார் என்பதை மீண்டும் மீண்டும் உணர்த்தும் வகையில் விஜயகாந்த் உயிர் பிரிந்தது முதல் தற்பொழுது வரை தொடர்ந்து பல சம்பவங்கள் அரங்கேறி வருகிறது. விஜயகாந்தின் இறுதி ஊர்வலம் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே கடந்து சென்றபோது விஜயகாந்த் உடலுக்கு மேலே கருடன் வானில் மூன்று முறை வட்டமிட்ட சம்பவம் நெகிழ்ச்சியடைய செய்தது. பொதுவாக கருடன் கோவில் கும்பாபிஷேகம் அன்று கோபுரத்தில் உள்ள கலசத்தை சுற்றி வட்டமிடும். அந்த வகையில் மக்கள் மனதில் கலசமாக மறைந்தாலும் வாழும் விஜயகாந்த் உடலை சுற்றி கருடன் வட்டமிடுகிறது. மக்கள் அனைவரும் அண்ணாந்து பார்த்து கருடனை கையெடுத்து கும்பிட்டார்கள். இதையடுத்து கேப்டன் விஜயகாந்தின் பதினாறாவது நாள் காரியம் சமீபத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. பதினாறாம் துக்கத்தில் கலந்து கொள்வதற்காக ஏராளமானோர் விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு வந்திருந்தனர். அங்கு வந்திருந்தவர்களுக்கு விஜயகாந்த் மனைவி பிரேமலதா, மகன்கள் விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன் ஆகியோர் அன்னதானம் வழங்கினார்கள். அப்போது விஜயகாந்த் சமாதிக்கு மேலே வானத்தில் கருடன் வட்டமிட்டதை பார்த்த பிரேமலதா மற்றும் அவரது மகன்கள் நெகிழ்ந்து கை கூப்பி வணங்கினார்கள். இப்படி அடுத்தடுத்து கருடன் வடிவில் அதிசயங்கள் அரங்கேறி வரும் நிலையில் இந்த நிலையில் சமீபத்தில் விஜயகாந்த் சமாதி அமைந்திருக்கும் தேமுதிக அலுவலகத்தில் விஜயகாந்த் புகைப்படம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட பிரேமலதா விஜயகாந்த் விஜயகாந்த் பெயரில் அன்னதான அறக்கட்டளை தொடங்கப்பட்டதாக தெரிவித்தார். இனி தேமுதிக அலுவலகத்தில் தினமும் அன்னதானம் நடைபெறும் என்றும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் திடீரென அங்கே வானத்தில் கருடன் தோன்றியது. ஆனால் அங்கிருந்தவர்கள் யாரும் கருடன் மேலே தோன்றியதை கவனிக்கவில்லை. உடனே கம்பீரமாக சப்தம் எழுப்பிய கருடன் அங்கிருந்தவர்களை அண்ணார்ந்து பார்த்து கும்பிட வைக்கச் செய்தது. இந்த நிலையில் அங்கிருந்த தொண்டர்கள் கேப்டன் தான் கருடன் வடிவில் அவருடைய கம்பீர குரலில் சத்தமிட்டு வந்துள்ளார் என ஆனந்த கண்ணீர் விட்டனர்.
உங்கள் தின சேவல்.